சில பேருக்கு ஜீரோ சுதந்திரம், சில பேருக்கு நூறு சதவிகித சுதந்திரம். சுதந்திரமே இல்லாமல் ஒரு ஒரு மனிதன் வாழும் பொழுது அவருக்கு டிப்ரெஷன் வருகிறது. நூறு சதவீதம் சுதந்திரத்தோடு இருப்பதும் தவறு. பூனை என்பது நூறு சதவீதம் சுதந்திரத்தோடு வாழும் ஒரு ஜந்து. நாய் என்பது தன் சுதந்திரத்தை இழந்து வாழும் ஜந்து. அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சுதந்திரம், ஃப்ரீடம். பல பேருடைய மன உளைச்சலுக்கு காரணம் சுதந்திரமின்மை. பல பேருடைய உடல் வியாதிகளுக்கும் மன உளைச்சலுக்கும் காரணம் சுதந்திரமின்மை. சுதந்திரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு என்ன தோணுதோ அதை பேசுறது, அதை செய்யறது, இதுதான் சுதந்திரம். நல்லா கவனிங்க. சில வீடுகளில் சில நபர்களுக்கு முழுமையான நூறு சதவிகித சுதந்திரம் இருக்கிறது. சில வீடுகளில் சில மனிதர்களுக்கு சுதந்திரம் என்பது இல்லவே இல்லை. சில பேருக்கு ஜீரோ சுதந்திரம், சில பேருக்கு நூறு சதவிகித சுதந்திரம். நல்லா கவனிங்க. சில வீட்டில் என்ன பண்ணுவாங்க, தன் மனைவிக்கோ இல்லை கணவருக்கோ பொண்ணுக்கோ பையனுக்கோ முழு சுதந்திரம் கொடுத்துருவாங்க. உனக்கு என்னதான் பொண்ணு தானே, என்னமோ பண்ணுமா, பையன் என்னமோ அப்படின்னு முழு சுதந்திரம் கொடுத்துருவாங்க. ஒரு சில வீட்டில் எதற்குமே சுதந்திரம் இருக்காது. அங்கேயே நிற்கிற, வந்து உட்காரு, இந்த ட்ரெஸ் ஏன் போடுற அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷ் சுப்பிரமணியம் அந்த மாதிரி படம் மாதிரி எல்லாத்துலேயும் சுதந்திரம் இல்லாமல் இருப்பாங்க. நல்லா கவனிங்க. சுதந்திரமே இல்லாமல் ஒரு ஒரு மனிதன் வாழும் பொழுது அவருக்கு டிப்ரெஷன் வருகிறது, நோய்கள் வருகிறது, பல பிரச்சனைகள் வருகிறது. அதனால் சுதந்திரம் ஜீரோ சுதந்திரத்தில் சுதந்திரமே இல்லாமல் வாழக்கூடாது. அப்புறம் நூறு சதவீதம் சுதந்திரத்தோடு இருப்பதும் தவறு. சில வீட்லைங்க கண்டுக்கவே மாட்டாங்க, ஃப்ரீடம்ங்க அப்படிம்பாங்க. அது எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க, முழுமையான சுதந்திரமும் தவறு, சுதந்திரமே இல்லாமல் இருப்பதும் தவறு. இங்கேதான் முக்கியமான விஷயம். எதுக்கு சுதந்திரம் கொடுக்கணுமோ அது அதுக்கு கொடுக்கணும். எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணுமோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சுமார் ஒரு எழுபது சதவிகித விஷயங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். ஒரு முப்பதுலேருந்து இருபது சதவீத விஷயத்துக்கு கட்டுப்பாடு இருக்கணும். இது போல் ஒரு வீட்டில் பையனையோ பொண்ணையோ மனைவியோ ஹஸ்பண்டோ இந்த மாதிரி எல்லாம் இந்த ஒரு உள்ள உறவுகள்லாம் அந்த மாதிரி இருக்கும் பொழுது இதுதான் சரி.
சில வீட்டில் மாமியார் என்ன பண்ணுவாங்க, மருமகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருவாங்க. அவங்க தலையில ஏறிட்டு ஆடுவாங்க. ஒரு சில வீட்டில் எதுக்குமே சுதந்திரம் கொடுக்க மாட்டாங்க. அங்கே உட்கார்ற, இங்கே உட்காரு, என் பையனுக்கு இதுதான் பிடிக்கும், கத்திரிக்காய் ஏன் செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே தலையிடும் பொழுது அந்த மருமகள் மன உளைச்சல் அடையிறாங்க. புரிஞ்சுக்குங்க. அதனால் முழுமையான சுதந்திரமும் தவறு, சுதந்திரமே இல்லாமல் இருப்பதும் தவறு. அளவான சரியான சுதந்திரம்தான் சிறந்தது. அப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களாம் சிந்திங்க. உங்கள் மனைவிக்கு நீங்கள் நூறு சதவீதம் சுதந்திரம் கொடுத்துருக்கீங்களா இல்லை ஜீரோவா ஐம்பதான்னு யோசிங்க. உங்கள் கணவருக்கு, உங்கள் பையனுக்கு பொண்ணுக்கெல்லாம் யோசிங்க, உங்கள் மருமகளுக்கு யோசிங்க. யோசிச்சுட்டு நூறு சதவீதம் நீங்கள் சுதந்திரம் கொடுத்துருந்தீங்கன்னா இனிமேல் அப்படி பண்ணாமல் சில இடங்களில் கட்டுப்பாடு வையுங்கள். எதற்குமே சுதந்திரம் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் அவர்களுக்கு கொடுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் சுதந்திரமே இல்லாமல் ஒரு கணவன்கிட்ட அடிமையாக இருக்கீங்களோ, ஒரு மனைவி கிட்ட அடிமையாக இருக்கீங்களோ, மாமியார்கிட்ட அடிமையாக இருக்கீங்களோ, இல்லை ஒரு மேனேஜர்கிட்ட அடிமையாக இருக்கீங்களோ, நீங்கள்லாம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. இப்படி இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வரும், உடல் சம்பந்தமாக வரும், மன சம்பந்தமாக வரும், உறவுகளில் சிக்கல் ஏற்படும். புரிஞ்சுக்குங்க. சுதந்திரம் என்பது நமது உரிமை. எனது சுதந்திரத்தை கண்ட்ரோல் பண்ணுற எந்த இடத்துலையும் நான் இருக்க மாட்டேங்க. ஆமாங்க, நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ரொம்ப வருஷம் முன்னால். அப்போ நான் சுதந்திரமாக இருந்தேன். சுதந்திரமான கரெக்டாக எல்லாம் வேலையும் செஞ்சிருவேன். புதுசாக ஒரு மேனேஜர் வந்தார், எனது சுதந்திரத்தை பறித்தார். சொல்லி பார்த்தேன், பேசி பார்த்தேன், ஒன்றும் முடியல. அது ஒரு காலகட்டங்க. இப்போல்லாம் அதே மாதிரி மேனேஜர் வந்துருந்ததுன்னா அவரை டென்ஷன் பண்ணி துரத்தி விட்டுருவேன். அப்போ இருக்க அறிவுக்கு, அப்போ இருக்கிற வசதிக்கு அவ்வளோதான் பண்ண முடிஞ்சுது. அப்போ என்ன பண்ணேன், ரிசிக்னேஷன் லெட்டர் எழுதுனேன் மேனேஜருக்கு. ஐயா, உங்கள் மூஞ்சி எனக்கு பிடிக்கவில்லை, என்னைக்கு நீங்கள் வந்தீங்களோ எனக்கு நிம்மதி இல்லை, சுதந்திரம் இல்லை, எனவே நான் ரிசைன் செய்கிறேன் அப்படின்னு அப்படியே எழுதி கொடுத்தேங்க. புரிஞ்சுக்கங்க, சுதந்திரம் அப்படிங்கிறது நமது உரிமை. அது கொஞ்சம் மெனக்கெடணும். இப்போ முன்ன பின்ன நடக்கும், கொஞ்சம் நஷ்டமாகும், கொஞ்சம் கஷ்டம்லாம் வரும். உங்களுக்கு நிம்மதி வேணுமா, சந்தோஷம் வேணுமா, சுதந்திரம் வேணுமா, நம்ம தான் முடிவு பண்ணணும். எனவே சுதந்திரம் என்பது ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட உரிமை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்க. சுதந்திரம்னா முழு சுதந்திரம் கிடையாது, புரிஞ்சுக்குங்க. அதுவும் குறிப்பாக திருமணம் என்ற பெயரில் ஒரு பெண்ணை, ஒரு ஆணை முழுமையான சுதந்திரத்தை பறிப்பது என்னை பொறுத்தவரை உச்சகட்ட உச்சகட்ட கொடுமைன்னு தான் சொல்லுவேன், வன்கொடுமை.
நான் பத்து வருஷமும் அப்படிதாங்க சுதந்திரம் இல்லாமல் இருக்கேன்னு சொன்னீங்கன்னா உங்களிடம் சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிடுங்கள் என்று சொல்வேன். இது போல சொல்வதற்கு நான் மன்னிச்சிருங்க, உங்களுக்கு புரியிருக்காக சொல்கிறேன். அப்படின்னு வாழ தேவையில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரத்தை பறிக்கும் ஒரு நபருக்காக நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அப்படிப்பட்ட இடத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எதுவாக எந்த இடமா இருந்தாலும் சரி. எனவே நம்ம சுதந்திரத்தை கேட்க வேண்டும். கொடுக்கவில்லை ஆனால் இடத்த விட்டு வெளியே வரணும், அடுத்த லெவலுக்கு போகணும், இல்லை மாற்றணும். இல்லை முடியாதுங்க, நான் இப்படி தாங்க இருப்பாங்கன்னா நோயெல்லாம் குணப்படுத்த முடியாதுங்க, உங்களுக்கு நிம்மதியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. பல பேர் நான் எதையும் செய்ய மாட்டேன், நீங்கள் என்னை குணப்படுத்துங்கிறீங்க. அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் தான் உங்கள் கையில் அதை எடுத்துக்கணும். ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. நாய் இருக்கு இல்லைங்களா, நாய், டாக், அது என்ன தெரியுமா பண்ணும்? தனது முதலாளி இவங்கெல்லாம் சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. எலும்பு துண்டு சாப்பிட்டு மென்று போட்ட எலும்பு துண்டு பழைய இது கொண்டு கொடுத்தா அவ்வளோ ஆசையாக சாப்பிட்டுட்டு நம்ம முதலாளி பாரு நமக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் புரிஞ்சுக்குங்க. அந்த பழைய சாப்பாடு வீணாக போகிறத கொண்டு போய் நாய்க்கு போட்டால் கூட, நான் எல்லாரும் அந்த நாய் அந்த மாதிரி வளர்த்துறீங்கன்னு சொல்ல வரல, அப்படி போட்டால் கூட எஜமானுக்காக என்ன பண்ணும், நன்றி உணர்வுக்காக கட்டி போட்டால் அதே இடத்துல படுத்துக்கிட்டு வீட்டை காவல் காத்துக்கிட்டு இருக்குங்க. தனது சுதந்திரத்தை இழந்து. நான் கேட்குறேன், உங்களை கட்டி போட்டால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? உங்களுக்கு மாதம் பத்தாயிரரூவா சம்பளங்க ஆ வாங்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களை கூப்பிட்டு வந்துட்டு முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்துட்டு கட்டி போட்டால் உட்காருவீங்களா? புரிஞ்சுங்களா? அப்போ நாய் என்ன பண்ணுதுன்னா தனது சுதந்திரத்தை இழக்குது. ஏன்னா முதலாளிக்காக, நன்றிக்காக இழக்குது. ஒரு கேள்வி கேட்குற, பூனையை கட்டி போட்டு வளர்த்த முடியுமா? யார் வீட்லையாவது பூனையை கட்டி போட்டு வளர்த்தி பார்த்துருக்கீங்களா? புரிஞ்சுங்களா? பூனை சுதந்திர சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், நாய் கொடுக்காது. ஆனால் நாய் நன்றியோடு இருக்கும், பூனை நன்றி இருக்காது, அவ்வளோ நன்றி இருக்காது, இருக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் என்னதான் பல வருஷம் பால் ஊற்றி இது பண்ணாலும் கட்டி போட்டால் இருக்காதுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காதுங்க. அப்போது பூனை என்பது நூறு சதவீதம் சுதந்திரத்தோடு வாழும் ஒரு ஜந்து. நாய் என்பது தன் சுதந்திரத்தை இழந்து வாழும் ஜந்து. இரண்டையும் தவறென்று குறிப்பிடுகிறேன். நீங்கள் பூனையா நாயா? தப்பா எடுத்துக்காதீங்க இந்த மாதிரி வார்த்தை சொல்கிறேன். நீங்கள் சுதந்திரத்தை இழந்து வாழும் நாயாக இருக்கிறீர்களா அல்லது முழு சுதந்திரமாக வாழும் பூனையாக இருக்கிறீர்களா? நான் என்ன சொல்கிறேன், ரெண்டுமே தப்புங்கிறேங்க. நீங்கள் பூனைக்கு எவ்வளோதான் பால் ஊற்றி கருவாடு போட்டு எல்லாம் பண்ணிட்டுருங்க, அதனால் எந்த பிரயோஜனம் இருக்காதுங்க. அது பாட்டுக்கு வரும், சாப்பிடும், அது சு அது போயிட்டே இருக்குங்க, அது சுதந்திரமாக இருக்குங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காதுங்க. அது யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்கள் ஆசைக்கு தான் வளர்த்துறீங்க. நாய் பார்த்தீங்கன்னா காவல் காக்கும், கூடவே வரும், எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க, இது எதுவும் பண்ணாதுங்க. அப்போது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் என்ன சொல்ல வரேன்னா, முழு சுதந்திரத்தையும் இழந்து வாழாதீர்கள், முழு சுதந்திரத்தோடு வாழாதீர்கள். ரெண்டுக்கு நடுப்பட்ட ஒரு இடத்துல வாழ்றது தான் ஞானம்.
சிந்தியுங்கள், நான் சொல்ல கொஞ்சம் சிந்திங்க. அப்போது உறவுகளில் வரும் சிக்கல்களுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதே இல்லை, அதனால தான் வர சண்டை. அப்போ சுதந்திரமா அவங்கவுங்க சுதந்திரம் அவங்கவுங்களுக்கு இருந்துச்சுன்னா உறவுகளில் சண்டை சிக்கல் வராது. சிந்தியுங்கள்.